வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் நம்ம அசராம செஞ்சாலும் இந்த பாத்திரம் கழுவுற வேலை மட்டும் நம்ம யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மண்டேடியான வேலை அது. ஆனா நான் சொல்ற ரெண்டு ஹேக் மூலமா அந்த பாத்திரம் கழுவுற வேலை கூட உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச வேலையாயிரும். அப்படி நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கிற அந்த ஹேக் என்னதுன்னா, உங்ககிட்ட இருக்கிற வாட்டர் பாட்டில அதோட வாய்ப்பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுல அப்படியே க்ளூ அப்ளை பண்ணி நீங்க பாத்திரம் கழுவுற ஸ்பாஞ்ச்ல அது மேல வச்சு ஒட்டிருங்க. இப்போ அந்த வாய்ப்பகுதி மேல இருக்கிற மூடி ஓபன் பண்ணி அதுக்குள்ள பாத்திரம் கழுவுற பொடியை போட்டு நீங்க கழுவும் போது ஆட்டோமேட்டிக்காவே நுர வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நீங்க சோப்பு தொடவோ இல்ல ஜெல்லு தொடவோ தேவையில்லை. நீங்க கழுவ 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 நுர வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியான வேலையா மாறும். அடுத்து நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற அந்த ஹேக்கை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாக்குறவங்கள நீங்க தான் இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குற ஆளா இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல ப்ரோ நம்ம என்னைக்குமே வெட்டி ஆபீசர் தான் சும்மாவே இருப்போம் அப்படின்னு ஆளா இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற அந்த ஹேக்கை பார்க்க போறோம். அது என்னதுன்னா, நம்ம கிட்ட அதிகமா இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்கும். அதை ஒரு சில நேரம் பாத்தீங்கன்னா கையை அப்படி கீச்சிரும். அது தடுக்க என்ன பண்ணோம்னா அதே வாட்டர் can எடுத்து அதை வாய்ப்பகுதி கட் பண்ணிட்டு ஸ்டீல் ஸ்க்ரப்பர்ல எதுவும் கயிறு இல்ல ரப்பரை மாட்டி அதை அந்த வாய்ப்பகுதியில் நுழைச்சு அந்த மேல இருக்கிற கேன் முடியை வச்சு மூடிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பாத்திரங்கள் ஒரு நாருக்கு ஒரு கைவிடி கிடைச்சிரும். சோ நீங்க கழுவும் போது உங்க கையை கீச்சிடாம ஒரு சேஃப்டியான முறையில பாத்திரம் கழுவ முடியும், வேகமாகவும் கழுவலாம். இப்ப பார்த்த இந்த ரெண்டு ஹேக்கோ உங்களுக்கு உண்மையாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.